படிக்காதவன், மூன்று முடிச்சு போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரமாக மறைந்த நடிகர் சூரியகிரண். ராஜா சின்ன ரோஜா போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை ஷாலினி. தம்பிக்கு எந்த ஊரு போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர் மாஸ்டர் விமல். தில்லுமுல்லு திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த ஆக்டர் மாஸ்டர் சந்திரசேகர். பொல்லாதவன் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை அஞ்சு பிரபாகரன். அந்த ஏழு நாட்கள், சம்சாரம் அது மின்சாரம் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர் ஹஜா ஷெரீப். அன்புள்ள ரஜினிகாந்த், மௌனராகம் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை சோனியா போஸ். அன்புள்ள ரஜினிகாந்த், ஜப்பானில் கல்யாணராமன் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர் டிங்கு. முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை சுஜிதா. என் தங்கை கல்யாணி, வேலன் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர் சிலம்பரசன். துர்கா, அஞ்சலி போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை ஷாமிலி. என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை கீது மோகன்தாஸ். எங்க வீட்டு வேலன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர் கரண். கேளடி கண்மணி போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை நீனா. வெற்றி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான தளபதி விஜய். அன்புள்ள ரஜினிகாந்த், எங்கேயோ கேட்ட குரல் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை மீனா. எங்க வீட்டு வேலன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை ரோஹிணி மொல்லெட்டி. அஞ்சலி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர் தருண். அஞ்சலி, சதிலீலாவதி போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபேவரட் குழந்தை நட்சத்திரம் யாருன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.